ஒரு நடிகர் சங்கத்துடைய பொதுச் செயலாளராக விஷால் வந்து அவர் தான் முன்னிருந்து இதை செஞ்சுருக்கணும் அப்படின்னு நான் ஒரு நடிகர் அதுக்கு வந்து ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அவர் யாருன்னா விஜய் சேதுபதி. ஒரே ஓன்னு அழுக, பரண்டு பரண்டு அழுவுறது. ஒருத்தர் தான் நல்ல கேள்வி கேட்டிருந்தார். நான் யார் அழுதாங்கன்னு தெரியும். கேப்டன் விஜயகாந்த் இறந்து அன்றைக்கி கிட்டத்தட்ட அவ்வளோ லட்சக்கணக்கான தொண்டர்கள் கண்ணீர் வடித்தாங்க, அழுதாங்க. அந்த துக்கம் 1 2 3 நாள் இருந்திருக்கும். ஒரு வாரம் கழித்து நீங்கள் இப்படி வந்து அழறீங்களேயா, அவங்களே வந்து சைலண்ட் ஆகிட்டாங்க. இது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் எல்லோரும் புத்தாண்டு கொண்டாடுறதுக்கு தான் போயிருக்கீங்க. ஓகே, இவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை, இவ்வளோ ஒருத்தர் இறந்துட்டார், அப்போ உங்களுக்கு தெரியல, சரி இவ்வளோ தான் இருந்தாருன்னு. ஆனால் போக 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 இன்றைக்கி வந்து மீடியா வந்து உள்ளங்கையில் அளவில் இருக்குது. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான சேனல் வந்து லைவ் போட்டிருந்தாங்க. எதில் பார்த்துருந்தாலும் தெரிஞ்சிருக்கும். ஒரு சார்ட்டர்ட் ஃப்ளைட் எப்படி, இல்லை எமர்ஜென்சி டிக்கெட்டை போடுங்க, வந்திருக்கலாமே, ஏன் வரல? விஷால் வந்தார். விஷால் நல்ல காலம் உஷாராயிட்டார். வந்து அவர் வீடியோவில் தாண்டி இன்னும் அழுகையாக அழுதுருப்பாருன்னு போல பார்த்தா, ஒரு நடிகர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக உடனே இம்மிடியட்டாக கிளம்பி வந்து ஒரு நடிகர் சங்க சார்பாக ஒரு கூட்டத்தை போட்டு ஆட்களை இது பண்ணி ஒரு திறந்த வழியில் வேணும், அந்த பொறுப்பை இவங்க எடுத்துக்கிட்டு இருக்கணும். சென்னையில் தான் இருக்கார், நினச்சிருந்தா வந்திருக்கலாம். என்கிட்ட கூட ஒரு நண்பர் சொன்னார், அஜித் வராரு, விஜயகாந்த் அவருடைய இல்லத்திற்கு வராரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வந்து எனக்கு தெரிஞ்சு 100க்கு 110% வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறேன்.
அன்பான aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். சினிமா பற்றி பல விஷயங்கள் இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ணுறதுக்கு senior journalist Cheyyaru Balu sir தான் நம்ம கூட இன்னைக்கு இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கேன்.
ஒரு கேப்டனால ஒரு டீம் வந்து பப்ளிசிட்டி ஆகும் சார். ஆனால் கேப்டனை வச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய பேர் வந்து பப்ளிசிட்டி தேடிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னு. ஏன்னா கேப்டன் இறந்து இப்போ கிட்டத்தட்ட விஜயகாந்த் அவர்கள் இறந்து 2 வாரங்களே முடிஞ்சிருச்சு. நிறைய நடிகர்கள் வரல அப்படின்னு தான் மக்களிடையே ஒரு கோபம் இருந்துச்சு. அண்ட் இப்போ வந்ததுக்கு அப்புறமாவும் அவங்களுக்கு நிறைய கோபங்கள் இருக்குது. கண்டிப்பாக இன்னைக்கு வந்து விஷால் அவர்கள் வந்து இன்னைக்கு தான் சென்னை வந்து பார்த்துருக்காங்க. நிறைய பேர் அந்த பேட்டி ப்ரெஸ்ஸுக்கு கொடுக்குற பேட்டி இதெல்லாம் பார்க்கும்போது கேப்டனால் ஒரு பப்ளிசிட்டி தேடுறாங்களோ அப்படிங்கிற ஒரு டாக் வந்து மக்களிடையே இருக்குது சார். அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பப்ளிசிட்டின்றதை தாண்டி உங்களுக்கு நீங்கள் வந்து எல்லாரும் ஒரு திரையுலகத்திற்கு ஒரு நடிகர் சங்க தலைவராக, ஒரு ஆளுமையான ஒரு மனிதராக, ஒரு கட்சியினுடைய தலைவராக, இது எல்லாம் தாண்டி இவ்வளோ மக்களுக்கு பண்ணவே தான் அன்றைக்கி வந்து அவருடைய இறுதி ஊர்வலத்திற்கு அந்த தீவுத்திடல்லேருந்து தேமுதிக அலுவலகம் வர வரைக்கும் ஒரு 15 லட்சம் பேர் வந்து கலந்துக்கிட்டு தான் சொல்கிறாங்க. இது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. இதையெல்லாம் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள் இவங்கெல்லாம் வந்து. யார் இந்த வீடியோ போட்டவங்களாம் நான் சொல்கிறேன் நான். சரி, நம்ம விஜயகாந்த் ஒரு 8 வருஷமாக வந்து உடம்பு சரி இல்லாமல் இருந்தார், அவர் இறந்துட்டார். ஒரு பெரிய தாக்கம்லாம் ஒன்றும் இருக்காது. அதனால் ஓகே ஒரு வீடியோ போட்டு வைப்போன்னு ஒரு வீடியோ போட்டாங்க. வீடியோ போட்ட பிறகு தான் ஒவ்வொரு விஷயமும் அந்த திரண்டு வந்த மக்கள் அதை தாண்டி அந்த கூட்டத்தில் அன்றைக்கி நைட்டு ஒரு 11:30 மணிக்கு விஜய் உள்ளே வந்து ஒரு மானசீகம், ஒரு உடன்பிறவா அண்ணனா அப்படி வந்து பார்த்து நின்றுது, கண் கலங்குந்து திரும்ப போக சொல்ல அவர் மேலே வீசப்பட்ட செருப்பு, அவர் வந்து கிள்னது, அடித்தது, தலைமுடி பிடிச்சி எடுத்தது, எதுவாக இருந்தாலும் சரி ஒரு ரியாக்ஷன் கூட காட்டவே இல்லை.
இந்த இடத்துல தான் என்ன ஆகிப்போச்சு, ஏன் விஜயே வந்துட்டார், நீங்களாம் ஏன் வரல?
அதுதான் சார் இன்னைக்கு ஒரு கேள்வி. ஏன்னா மக்கள் எல்லாமே கேட்கறது, முன்னணி நடிகர், அதாவது அவர் வந்து நடிகர் சங்க தலைவராக இருந்தவர். இன்னைக்கு விஷால் அவர்கள் நடிகர் சங்க தலைவராக இருக்காரு. ஆக்சுவலாக சொல்லப்படி பார்த்தா அவர் தான் முன்னாடி இருந்து எல்லாமே பண்ணியிருக்கணும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதைகள் எல்லாமே பண்ணியிருக்கணும். ஒரு தலைவரே இந்த மாதிரி போய் வெளிநாட்டில் போயிட்டு இவ்வளோ லேட்டாக வந்திருக்காங்க. அதுதான் இன்னைக்கு ஒரு கேள்வியாக வருது. விஜய் அவர்கள் பெரும்பாலும் நடிகர் சங்கம் அந்த இதெல்லாம் பெருசாக கலந்து கொள்ள மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்களே அன்னைக்கு நைட்டு இறந்த அன்னைக்கு வந்துட்டாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. விஷால் செய்தது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு, அவர் அன்னைக்கே வந்திருக்கணும் அப்படிங்கிறாங்க.
இல்லை உண்மை. நீங்கள் வந்து நீங்கள் எல்லாரும் வந்து யார் இப்போ வந்து சிவகுமார் வந்து சொன்னார், சூர்யா வந்து ஃபின்லாந்தில் இருந்தார், கார்த்தி வந்து ஆஸ்திரேலியாவில் இருந்தார், இவர் வந்து ஒரு வீடியோ அழுதுக்குன்னே போட்டார், அமெரிக்காவிலேயே எங்கே இருந்தன்றார்.
தனுஷ் எல்லாம் வரவே இல்லையே சார் கடைசி வரைக்கும்.
வரவே இல்லை. சிவகார்த்திகேயன் வரல. சிவகார்த்திகேயன் தரப்பில் என்ன சொல்லப்பட்டதுன்னா, அந்த ஈவெண்ட்டு அயர்லாந்துக்கு துபாயில் ஒரு ஈவெண்ட் பண்ணாங்க இல்லைங்களா, முன்கூட்டியே அங்கே போய் அந்த ஈவெண்ட்டுக்கு இதெல்லாம் ரெடி பண்ணதா ஒரு தகவல்லாம் சொன்னாங்க.
ஆமாம் சார்.
நான் பேசுனதுக்கு வந்து இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. யாருமே பெரும்பாலும் வரல. நீ இதை தாண்டி நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்களாம் வந்து ஒரு பெரிய ஸ்டார்ஸு இருக்கீங்க. இப்போ நான் வந்து ஒரு இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கு. மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவோ விராட் கோலியோ டீம்லேருந்து தற்காலிகமாக வந்து வெளியே வந்து சொந்த ஊருக்கு போகிறாங்க. போயிட்டு அவங்க ஒரு குடும்ப நிகழ்ச்சி ஒரு இது அட்டன் பண்ணிவிட்டு திரும்ப வந்து டீமுக்குள்ளே இணைஞ்சிருவாங்கன்னு ஒரு அறிவிப்பு ஒன்று வரும். நீங்கள் பார்த்துருக்கும் மேட்ச் ஆடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு இல்லைனா ஒரு மேட்ச் முடிஞ்ச பிறகு ஒரு டெஸ்ட் மேட்ச்சில் ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ ஒரு செய்தி வரும்.
ஆமாம்.
திரும்ப பார்த்தீங்கன்னா அவங்க திரும்ப டீமுக்குள்ளே இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு. இதுக்கு என்ன காரணம்னா இதுதான், ஏதோ ஒரு குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனை, சலசலப்பு, அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் அப்படின்போது ஒரு பர்மிஷன் கேட்டு போகிற மாதிரி தான். நீங்கள் எல்லோரும் புத்தாண்டு கொண்டாடுறதுக்கு தான் போயிருக்கீங்க. ஓகே, புத்தாண்டு கொண்டாடுறதுக்கு போனீங்களா அல்லது ஷூட்டிங் போனீங்களா, ரைட். இவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை, இவ்வளோ ஒருத்தர் இறந்துட்டார், அப்போ உங்களுக்கு தெரியல, சரி இவ்வளோ தான் இருந்தாருன்னு. ஆனால் போக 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 இன்றைக்கி வந்து மீடியா வந்து உள்ளங்கையில் அளவில் இருக்குது. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான சேனல் வந்து லைவ் போட்டிருந்தாங்க. இங்கே எதில் பார்த்துருந்தாலும் தெரிஞ்சிருக்கும். ஒரு சார்ட்டர்ட் ஃப்ளைட் எப்படி, இல்லை எமர்ஜென்சி டிக்கெட்டை போடுங்க, உங்களுக்கெல்லாம் விசா ப்ராசஸிங்லாம் ரொம்ப ஈஸி, வந்திருக்கலாமே, ஏன் வரல? நீங்கள் ஒரு அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க. வந்து ஒரு நடிகர் சங்கத்துடைய பொதுச் செயலாளராக விஷால் வந்து அவர் தான் முன்னிருந்து இதை செஞ்சுருக்கணும் அப்படின்னு. நான் ஒரு நடிகர் அதுக்கு வந்து ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அவர் யாருன்னா விஜய் சேதுபதி. ஆக்சுவலாக விஜய் சேதுபதி என்ன பண்ணியிருக்காரு, அங்கே இருந்தவங்ககிட்டலாம் நடிகர்கிட்டலாம் ஃபோன் போட்டு இருந்தவங்க வரைக்கும் என்னென்னா ஒரு ஓப்பன் வேனில் எல்லா நடிகர்லாம் சேர்ந்து கலந்து அந்த அங்கேருந்து தீவுத்திடலேருந்து கொண்டு வரும்போது நம்ம எல்லாம் எப்படி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு எப்படி பண்ணாங்களோ பண்ணலாம் அப்படின்போது நிறைய பேர்லாம் அங்கே வெளிநாட்டில் இருக்காங்க, இதில் இருக்காங்கன்னு ஒரு மூத்த இயக்குனர் அவர்கிட்ட ஆலோசனை கேட்டிருக்காரு. உனக்கு ஏன்பா அந்த வேலை அப்படிங்கிறார் அவர். அவர் தவறாக சொல்ல, உன் நல்ல மனசு எனக்கு புரியுது. எனக்கே உண்மையிலே வந்து விஜயகாந்தோட இறப்பு என்னால் தாங்க முடியல. எனக்கு உடம்பு சரியில்லை, வயதின் காரணமாக என்னால் வர முடியாது. அதனால் வந்து அவரும் ஒரு அறிக்கை கொடுத்துருந்தார். வேணாம் சேதுபதி, நீ நல்லா வளர்ந்துக்கிட்டு வர, சினிமாவுக்குள் இருக்கிற பாலிடிக்ஸ் உன் மனசு நல்ல மனசு, நல்லா புரியுது. வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு இதில் இருக்காங்க. நீ அழுத்தம் கொடுத்து சில பேர் வர முடியாமல் போயிடுச்சுன்னா விஜய் சேதுபதி தான் உள்ளேருந்து பாலிடிக்ஸ் பண்ணிட்டாரு, இருக்கிற ஆட்களை வச்சு பண்ணினான்னு இவர் உஷாராயிட்டார். ஏன் நமக்கு வேலை, நம்ம வந்தோமா
ஒரு நல்லது செய்ய நினைச்சாலுமே அது கெட்ட பேர் வந்துடும்.
கெட்ட பேரை வந்துடும்னு. அதன் பிறகு நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து அந்த சமாதியில் ஒரே ஓன்னு அழுக, பரண்டு பரண்டு அழுவுறது. வடிவேலு இது ராஜகிரண் ஒரு படத்தில் சாம்பல் எடுத்து அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிறது. ஒருத்தர் தான் நல்ல கேள்வி கேட்டிருந்தார். நான் யார் அழுதாங்கன்னு தெரியும். கேப்டன் விஜயகாந்த் இறந்து அன்றைக்கு கிட்டத்தட்ட அவ்வளோ லட்சக்கணக்கான தொண்டர்கள் கண்ணீர் வடித்தாங்க, அழுதாங்க. அந்த துக்கம் 1 2 3 நாள் இருந்திருக்கும். ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் இப்படி வந்து அழறீங்களேயா, அவங்களே வந்து சைலண்ட் ஆகிட்டாங்க, இது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையாக இருக்குது அப்படின்னு இதுதான் நினச்சாங்க. நீங்கள் விஜய் வந்து அங்கே அழுதப்போ இதே விமர்சனம் வந்து வந்தது. ஆனால் அது வந்து உண்மையான ஒரு பாசம். அது அதில் எந்த நடிப்பும் கிடையாது. பொதுவாகவே வந்து நடிகர்கள் அழுதா வந்து பாதி கிளிசரின் பாதி இது பண்ணுவாங்க. அது உண்மையாக ஒரு ஒரு செந்தூர பாண்டியில் ஒரு அண்ணனாக நமக்கு நின்று கை தூக்கி விட்டவர், ஒரு மாஸ் ஹீரோ. இன்றைக்கி வந்து ஒரு விஜயும் அஜித்தும் ஒன்றா சேர்ந்தால் எப்படி இருப்பாங்களோ அப்படி இருந்த ஒரு ஆளுமையான ஒரு ஹீரோ அவர் உட்காந்துக்கிட்டு விஜயை ஃபைட் பண்ண வச்சு பார்ப்பார் வந்து. அப்படிலாம் தனக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்த ஒருத்தர் வந்து ஒரு இடம் கொடுத்து அவர் வந்து இப்படி கிடக்கிறாரு அப்படின் பொழுது அதை வந்து பார்த்துட்டு போனது. இப்போ வந்துட்டு இந்த இன்றைக்கி விஷால் வந்தார். விஷால் நல்ல காலம் உஷாராயிட்டார் வந்து. அவர் வீடியோவில் தாண்டி இன்னும் அழுகையாக அழுதுருப்பாருன்னு போல பார்த்தா விஜய் வார்த்தைக்கு வார்த்தை விஜயகாந்த் அண்ணன் கேப்டன் இதெல்லாம் சொல்லியிருந்தார். நீங்கள் சொன்ன ஒரே ஒரு இதுதான் வந்து ஒரு நடிகர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக உடனே இம்மிடியட்டாக கிளம்பி வந்து ஒரு நடிகர் சங்க சார்பாக ஒரு கூட்டத்தை போட்டு ஆட்களை இது பண்ணி ஒரு திறந்த வழியில் வேணும், அந்த பொறுப்பை இவங்க எடுத்துக்கிட்டு இருக்கணும், இவங்க கையில் எடுத்துக்கிட்டு இருக்கணும். நீங்கள் இராணுவத்தில் உயிர் தியாகம் பண்ணி வீரமரணம் அடைஞ்சவங்களை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் இராணுவம் வந்து அவங்க டேக்கப் பண்ணிப்பாங்க, அவங்க எடுத்துப்பாங்க. கடைசி நேரத்தில் தான் அவங்க ஒப்படைப்பாங்க. அது வரைக்கும் அவங்ககிட்ட தான் தேசிய கொடி போர்த்தி அதன் பிறகு எடுத்த பிறகு தான் அந்த ஃபேமிலிக்கிட்ட கொடுப்பாங்க. நீங்கள் பார்த்துங்க, அது வரைக்கும் எங்கள் இந்த நாட்டோடைய ஒரு வீர மரணம் அடைந்த ஒரு வீரனுடைய இது அப்படின்னு. அதுமாதிரி ஒரு நடிகர் சங்கத்துக்கு கடன் கோடியில் இருக்குது. அந்த கோடியில் அடைக்க முடியாத அந்த கடனை அடைச்ச ஒரு நபர், நடிகர் சங்கத்தில் ஒரு ஆளுமையாக இருந்தவர், எல்லா ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கும் வேலை கிடைக்கணுன்ற ஒரு கொள்கையை கொண்டு வந்தவர். ஷூட்டிங் ஸ்பாட்டில் போயிட்டு ரெய்டெல்லாம் நடந்தது அவர் இருந்த காலகட்டங்களில். என்னென்னா காடு இருக்கும், வேலை இருக்காது.
அவங்களுக்கு வேணா வருஷத்தில் வந்து உங்களுக்கு ஒரு மாதத்தில் 10 நாள் வேலை கிடைக்கிறதே பெரிய விஷயம். அப்போ சொல்லி விஜயகாந்த் கிட்ட அழறாங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம், கேப்டன் எங்களுக்கு வந்து கார்டு எடுத்துட்டோம், வேலை கிடையாது, யாரும் கூப்பிட மாட்டேன்றாங்கன்னு. அப்போது ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வராரு, நடிகர் சங்க உறுப்பினருக்கு போக மீதி ஆட்களை நீங்கள் வெளியே எடுத்துக்கலான்னு. ஆனால் அதை மதிக்காமல் ஷூட்டிங் நடக்கும்போது இவர் ஒரு டீம் மாதிரி வச்சு போய் வந்து செக் பண்ணுறது, செக் பண்ணி அந்த ஷூட்டிங்கை வந்து நிறுத்துறது, ஃபைன் போடுறதுக்கு. அதுக்கப்புறம் பயந்து எல்லா நடிகர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டும் தொடர்ச்சியாக வேலை கிடச்சிது. இப்படி ஒரு ஆளுமையாக இருந்த ஒரு மனிதர் நீங்கள் தான் அந்த அந்த அப்படியே அதை எடுத்துக்கிட்டு இருக்கணும். எங்கே இருந்தால் எல்லாரும் அசம்பிள் பண்ணியிருக்கணும். இப்போ வந்து சும்மா உட்காந்துங்கன்னு சாம்பார் சாதத்தை ஒரு கையள்ளி தயிர் சாதத்தை போட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அட போங்க, திரும்ப போன உயிர் என்ன திரும்ப வரப்போகுது.
சார், நீங்கள் பின்ன விஜய் அவர்களுடைய அந்த உண்மையான பாசத்தை பற்றி சொன்னீங்க. ஆனால் ஒரு சைடு விஜய் அவர்களை வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது அஜித் அவர்களோட உண்மையான முகம் இதுதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா அஜித் இப்போ வரைக்குமே, ஏன்னா விஷால் அளவுக்கு கூட வந்துட்டாங்க. இன்னைக்கு விஷாலே வந்து பார்த்துட்டு போயிட்டார், விஷால் ஆரியாலாம் வந்தாங்க. அஜித் இன்னியுமே வரலையே சார், வந்து பார்க்கவும் இல்லை. அவர் உண்மையிலே சென்னையில் தான் இருக்காரா இல்லை ஷூட்டிங் அங்கே அஜர்பைஜான் அங்கே தான் இருக்காங்க?
இல்லை, அஜர்பைஜானில் ஷூட்டிங் இல்லைங்க, பிரேக்கில் தான் இருக்குது. நம்ம விசாரித்த வரைக்கும் இல்லை. அஜர்பைஜானில் விட்டு விட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. சென்னையில் தான் இருக்கார். நினச்சிருந்தா வந்திருக்கலாம். என்கிட்ட கூட ஒரு நண்பர் சொன்னார், இன்னைக்கு அஜித் வராரு, இவங்க விஜயகாந்த் அவருடைய இல்லத்திற்கு வராரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வந்து நான் எனக்கு தெரிஞ்சு 100க்கு 110% வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறேன்.
இல்லை சார், இங்கே வந்துட்டாங்க. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இப்போது நான் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருந்தேன், அவங்களுடைய மொத்த ஃபேமிலியெல்லாம் ஏர்போர்ட்டில் வர மாதிரி இருந்தது.
ஆமாம்.
ஏன்னா கண்டிப்பாக, ஏன்னா அந்த நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம பண்ண இன்டர்வியூஸில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அந்த மலேசியா ஈவெண்ட்டில் வந்து அஜித் அவர்கள் வந்து வர முடியாத சுச்சுவேஷன், அதுக்கான காரணம் கேட்டப்போ அதுக்கப்புறம் தான் விஜயகாந்துக்கும் அஜித் கூட பாண்டிங் அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆச்சு அப்படின்னு.
ம் ம்
இவ்வளோ இருந்தும் அவ வர மறுக்கிறது எதுக்கு சார்?
இல்லை, அது எந்த கொள்கை என்ன இதுன்னே தெரியலைங்க. வந்து அதாவது ஒரு விஷயம் வந்து எனக்கு ரசிகர்கள் வேணாம், நான் அவர் அது இதுவாக பேசலை. நான் வந்து அவங்க ரசிகர்களுக்கே புரியும். ரசிகர் மன்றம் வேணாம், நான் யாரையும் மீட் பண்ண மாட்டேன், எந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரசிகர்கள் அவரை வந்து தலை தலைன்னு கொண்டாடுறாங்க. அதே சமயம் அவர் எங்கே தான் சினிமாக்குள்ளே தானே இருக்கார், சினிமா சார்ந்து தானே இருக்கார். அவர் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை கலந்துக்கூடாது, ரைட், அது ஒரு கொள்கை. அவர் வந்து ஒரு படத்துக்கு அக்ரிமெண்ட் போடும்பொழுது இந்த படம் சம்மந்தமான எந்த ஈவெண்ட்லேயும் நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு அது வந்து போல்டாக இருந்தால் தான், அந்த அக்ரிமெண்ட்டில் இருந்தால் தான் அவர் சைன் பண்ணுவார்னு அவருடைய தனிப்பட்ட கொள்கை. அதை தாண்டி விஜயகாந்த் மாதிரியான ஒரு ஆளுமைகள் இருக்கும்பொழுது இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளில் நீங்கள் வந்து வளர்ந்தாகணும், கலந்துக்கணும். அது ஏன் அப்படின்றது வந்து இன்னும் புரியாத புதிராக இருக்குது. அவருக்கு எடுத்து சொல்கிறதுக்கு யாருக்கும் சொல்லவில்லையா, இல்லை யாரையும் அவர் பெரும்பாலும் கேட்க மாட்டார். அவர் ஒரு ஒன்று முடிவு பண்ணிட்டாருன்னா அதை முடிவு பண்ணது தான், அது வந்து பின்வாங்க மாட்டார். இந்த மாதிரியான சமயங்களில் அதெல்லாம் இதுவாகணும். நீங்கள் சூர்யா லேட்டாக வந்து அழுது கதறினதுக்கு என்னென்ன இது இப்போ வரைக்கும் ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பெரியண்ணா படத்தில் எப்படி விஜய்க்கு ஒரு செந்தூர பாண்டிய சூர்யாவுக்கு வந்து ஒரு பெரியண்ணா விஜயகாந்த் வந்து பண்ணி கொடுத்தது, இதெல்லாம் தவறிட்டு வந்துட்டார் அப்படின்னு அதை ஃபீல் பண்ணியிருப்பார் வந்து.
நான் அஜித் இது வரைக்கும் வராதது என்னன்னே புரியல. வந்து வந்தார்னா மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு அவர் வந்து வச்சு கொண்டாடி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த கொள்கையெல்லாம் வந்து கொஞ்சம் தளர்த்தி இருக்கிறாரு. கொள்கை அதில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இடங்கள்ல வந்து நீங்கள் தளர்த்தி தான் ஆகணும், வந்து தான் ஆகணும். வந்து
சார், பெரும்பாலும் இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறமா அஜித் ரசிகர்களே நிறைய பேர் இப்போ வந்து வருத்தமாக தான் அதை நினச்சிட்டு இருக்காங்க, என்ன இருந்தால் அவர் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த இடத்துல வந்து நீங்கள் விஜய் சேதுபதி அவர்களுடைய அந்த நல்ல நட்பண்மை பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க. அவர் இன்னைக்கு கொடுத்த ஒரு அப்டேட்டராக வந்து டோட்டலாக தமிழ் சினிமாவும் சரி ஃபேன்ஸும் சரி, ஒரு சில பேர் வந்து அப்பாடா சாமி அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு சில பேர் எதுக்கு இந்த மனுஷன் இந்த மாதிரி டக்குன்னு இப்படி ஒரு முடிவு எடுத்தார் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இனிமேல் நான் வந்து துணை கதாபாத்திரம் வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காரு. அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
என்ன இது பண்ணாருன்னு தெரியல. ஏன்னா ஒரு பேட்டை படம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது தான் இவருக்கும் ரஜினிக்குமான ஒரு கலந்த ஒரு அது பேசிக்கிட்டு இருக்காங்க. ரஜினி யார் கூப்பிட்டாலும் பேசுவார். அப்புறம் என்னென்ன படங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க எதுன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறார். அவர் சொன்ன உடனே அப்புறம் ரஜினி தர அட்வைஸ் தான் இது. இது வந்து சினிமாந்து வந்து எங்கள் காலம் மாதிரி கிடையாது. இப்போ ரொம்ப குறுகின காலம். குடும்பமானவருக்கு நல்ல தான். குடும்பமான வரைக்கும் அது எவ்வளோ சம்பாதிக்கணுமோ சம்பாரிச்சிங்க. நீங்கள் வந்து நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன், இந்த கேரக்டர்லாம் நடிப்பேன்னு அடம் பிடிக்காதீங்க. எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் சரி, எந்த கேரக்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு நல்ல நடிகர். அவர் கண்டுபிடிச்சது ரஜினிக்கு சில பேரை பார்த்தா தெரியும். அதை வந்து ஒரு வேதவாக்காக ஏற்றுக்கிட்டார். ஏற்றுக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வளசரவாக்கத்தில் இருக்கிறத விட மும்பையில் இருக்கிறது தான் அதிகமான காலமாக வந்து ஆரம்பிச்சது. வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ஹிந்தி வெப்சீரிஸில், ஹிந்தி வெப்சீரிஸ் எல்லாமே சேர்த்து ஒரு 5 நடிச்சிருக்கார். முதல்ல இந்த மும்பைக்காரன்னு நினைக்கிறேன், மாநகரம் படத்தினுடைய ரீமேக்கு.
ரீமேக்
அதில் வச்சு பர்சின்னு ஒரு வெப்சீரிஸு, இப்போது மேரி கிறிஸ்மஸ்ஸு, இதெல்லாம் இது ஆகிடுச்சு. அப்புறம் வந்து கன்னடத்தில் ஒரு படத்தில் வில்லனாக பண்ணியிருந்தார், தெலுங்கில் பண்ணியிருந்தார் அப்பா கேரக்டரில். இது வந்து ஒரு பண்பட்ட நடிகராக எந்த கேரக்டர், ஒரு விஜய் சேதுபதி வந்து ஒரு தண்ணி மாதிரி, நீங்கள் எந்த பாத்திரத்தில் ஊற்றுறீங்களோ அந்த பாத்திரத்தினுடைய வடிவமாக மாறி விடுவார்.
சார், ஒரு டைம் இருந்துச்சு, வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு விஜய் சேதுபதி படம் வந்துடும் அப்படின்னு எல்லாருமே பேசிட்டு இருந்த ஒரு டைம் இருந்துச்சு.
அந்த சமயத்தை அந்த காலத்தில் வந்து ஜெய்சங்கர் மாதிரி அவர் வந்து வெள்ளிக்கிழமை நடிக்கிறதுனே பேர் வந்து வார வாரம் ஒரு படம் வந்துடும். இப்போ என்னென்னா வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் திரும்ப திரும்ப ட்ரோல் பண்ணதுனால ஒரு முடிவுக்கு வந்திருக்காரா, இல்லை நிஜமாகவே வந்து ஹீரோவாக தான் பண்ணுவோம் இனிமேல், வேணாம் இந்த இதுவெல்லாம் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாரான்னு தெரியல. அவர் முடிவு அதை எதை வச்சு எடுத்தாருன்னு தெரியல. அதுக்கேற்ற ஸ்கிரிப்டு, அதுக்கேற்ற கதைகள் அமைஞ்சதுன்னா ஓகே, அவர் பயணம் தொடரட்டும்.
ஓகே சார், ஃபைனலாக இன்டர்வியூ முடிக்கும் போது எல்லா பொங்கலுமே தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு மூமெண்ட்டை கொடுக்கும். ஆனால் இந்த வருஷம் அந்த தல தளபதி சூப்பர் ஸ்டார் கமல்ஹாசன் இந்த ஒரு காம்போ தாண்டி எஸ்கே வர்சஸ் தனுஷ் அப்படி ஒரு இதுவும் போயிட்டு இருக்குது. ஸோ அயலான் கேப்டன் மில்லர், உங்களுடைய கணிப்பு என்ன சார்? இந்த வருஷம் பொங்கல் வந்து அந்த படம் வந்து உண்மையிலே நல்லா போகும், நீங்கள் உங்களுடைய ஜஸ்ட் ஒரு
இல்லை, நீங்கள் அருமையான ஒரு லீடே சொல்லிட்டீங்க. என்னதான் நீங்கள் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மூடு அப்படின்னாலே ஒரு தமிழ் சினிமாவுக்கு வந்து நீங்கள் வந்து ரஜினி, விஜய், அஜித் இந்த 3 பேர் இல்லாமல் ஒன்றுமே கிடையாது. அதுதான் வந்து அதனால தான் இந்த ஃபெஸ்டிவலில் இறக்கிறதுக்கான காரணமே.
போன 2023 இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்லாம் என்ன கொந்தளிச்சிக்கிட்டு இருக்குது, வாரிசு துணிவு ரணங்கலம் பண்ணிக்கிட்டு இருக்குது. அது காரணம் என்னென்னா அந்த மாஸ் ஹீரோக்கள் ஒரு பக்கம் இருக்குது. ஏன்னா வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஒரு குழந்தைகள் ஆடியன்ஸு, தனுஷ் வந்து ஒரு தேர்ந்த கதாபாத்திரம். நீங்கள் அந்த கேப்டன் மில்லரோட ட்ரெய்லர்லாம் பார்த்தேன், ஒரு ஹாலிவுட் தரத்துக்கு இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ரெண்டுமே வெவ்வேறு ஜானருக்கான படம் வந்து ஒன்று வந்து குழந்தைகளை டார்கெட் பண்ணி எடுத்திருக்காங்க, இன்னொன்று வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி, ஒரு மதராசப்பட்டினம் மாதிரி ஒரு அது ஒரு பிரிட்டிஷ் காலத்து கதை. அதை தாண்டி இந்த மேக்கிங்லாம் வந்து பிரமாதமாக இருக்குது. அவரை பற்றி கூட வந்து ஒரு ஈவெண்ட்டில் பேசியிருந்தார் தனுஷ். வெற்றிமாறனை எப்படி பார்க்குறேன்னா அருண் மாதேஸ்வரன் அந்த மாதிரி நான் பார்க்குறேன், அப்படி ஒரு கெட்டிக்காரர். இந்த கதையை நான் சொல்லும் பொழுது இது நீங்கள் எடுத்துருவீங்களான்னு எனக்கு சந்தேகத்தோடு கேட்டேன். ஆனால் எடுத்து முடித்த பிறகு தான் இவர் அந்த இடத்துக்கு வந்து உட்காந்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்சுது. உங்களுக்கான அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா நீங்கள் பெரிய அளவில் திறமை இருக்குது, அதிர்ஷ்டமும் சேர்ந்ததுன்னா நீங்கள் பெரிய அளவில் வந்துடுங்க. இந்த கழுத்தும் தலையும் வந்து என்றைக்கும் ஒட்டிக்கினே இருக்கணும் அப்படின்னாரு. வந்து
அதை அவர் சொன்னதுக்கான காரணம் என்ன சார்? அது
தலைகணம் வந்துடக்கூடாதான் அப்படின்னு சொல்லியிருந்தார். ரெண்டு படத்தையும் தாண்டி விஜய் சேதுபதியோட மேரி கிறிஸ்மஸும் அருண் விஜயோட மிஷன் சாப்டர் 1 இது ரெண்டும் வருது. ஓகே, ஆனால் ரெண்டு படங்களும் இருந்தாலும் வந்து கவனம் வந்து ஒரு அயலானும் ஒரு கேப்டன் மில்லர் தான். ரெண்டு படமும் ரிலீஸ் ஆகுது 12ஆம் தேதி இதோ வந்துடுச்சு. அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அதில் அப்பட்டமான ஒரு ரிசல்ட் தெரிஞ்சு போயிடும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு படமும் ஓடட்டும், 4 படமும் ஓடட்டும், தமிழ் சினிமா நல்லா இருக்கட்டும் உண்மையாகவே வந்து.
சார், இந்த பொங்கல் உண்மையிலேயே தமிழ் சினிமா ஃபேன்ஸுக்கு ஒரு பெரிய ட்ரீட் கொடுக்கும். அது 4 படத்தில் 4 படம் கொடுத்தா சரி, 4 படத்தில் எந்த படம் கொடுத்தா சரி, அந்த படத்தோட ரிவ்யூ பற்றி இன்னொரு நேர்காணல் உங்க கூட பேசுறதுக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கமே.